கரூர் நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
யாரா அது? தலைவரே நீங்களா? நீ எங்க இருந்தீங்க எத்தனை நாளா?
இங்கதான்டா இருந்தேன்.
ஏ சிங்கம் வந்துருச்சே, இனிமே எங்க ஆட்டத்தை மட்டும் பாருங்க. ஏ சிங்கம் வந்துருச்சே, எங்க தலைவர் வந்துட்டாரு. தலைவர் என்னங்க ஸ்வீட் சாப்பிடுங்க தம்பி, என்னங்க ஸ்வீட் சாப்பிடுங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க, கொண்டாட்டம் கொண்டாட்டம். ஏ சிங்கம் வந்துருச்சே. ஏ ஆமா தலைவரே, எனக்கு ஒரு சந்தேகம், எப்படி தலைவரே இவ்வளவு நேரம் மாட்டாம இருந்தீங்க?
டேய், நான் தலைவரையே நான் இட்டுன்னு வந்து இட்டுன்னு கூட்டு போறவன். என்ன யாராவது இட்டுன்னு கூட்டு இட்டுன்னு போக முடியுமா?
மாஸ் தலைவரே, மாஸ் தலைவரே, நீ இந்த தலைவரே, ஸ்வீட் சாப்பிடு தலைவரே, சாப்பிடு தலைவரே, சாப்பிடு தலைவரே, இந்த வெற்றியை நம்ம இன்னும் பெருசா கொண்டாடணும் தலைவரே. ஏ யாருப்பா சொல்லுங்க.
ஏய், என்னடா இது, கட்சி ஆபீஸா இல்ல மெண்டல் ஆஸ்பத்திரியாடா? ஏன்னா இப்ப என்ன சாதனை பண்ணி கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறீங்க. இது பெரிய ஓசிமின்னு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக தலைமறைவா இருந்து நாட்டு சுதந்திரத்துக்காக தலைமறைவா வாழ்ந்து இப்ப வெளியே வந்திருக்காரு. இது ஸ்வீட் எடுத்ததுல கொண்டாடுறாங்க. ஏன்னா விசாரணைக்கு பயந்து பதினாறு நாள் தலைமறைவா இருந்திருக்கு இந்த பரதேசி. இதுக்கு வெளியில வந்தவங்க ஸ்வீட் எடுத்து கொண்டாடி கொண்டாடிட்டு திரியிறானுங்க. ஏன்னா இவனுங்க சின்ன பயலுங்க, எதுவும் புத்தி இல்லாம பண்றானுங்க. உனக்கு இருபது மாட்டு வயசாகுது, உனக்காவது புத்தி வேணா? அது சரி, உன் கட்சியில தலைவனே தற்கொலையா இருக்கான், பொதுச்செயலாளர் நீ எப்படி இருப்ப? ஏன்னா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உங்களுக்கு? நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்திருக்காங்க, அதுக்கு காரணமே நீங்க தான். அதை ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்வும் இல்லாம இவனும் சாதனை பண்ணி கிழிச்ச மாதிரி ஸ்வீட் எடுத்து வேற கொண்டாடுறீங்களோ? ஆனா ஒண்ணுடா, இந்த நாட்டுல திமுகவை பார்த்துருக்கிறோம், அதிமுகவை பார்த்துருக்கிறோம், காங்கிரஸை பார்த்துருக்கோம், பிஜேபியை பார்த்துருக்கோம். இவனுங்களே பெரிய கேடி பயலுக, அயோக்கிய பயலுக. ஆனா அவனுங்களே நீங்க மிஞ்சிட்டீங்களா? இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சியை தமிழ்நாட்டுல எவனுமே பார்த்திருக்க மாட்டான். ஏன் இந்தியாவிலேயும் எவனும் பார்த்திருக்க மாட்டான். நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கு இறந்ததுக்கே தற்கொலை காரணம். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம ஏதோ இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரியும் மிகப்பெரிய கிண்ண சாதனை பண்ண மாதிரியும் ஸ்வீட் எடுத்து கொண்டாடிட்டு இருக்கானுங்க, செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படி இவன் எவ்வளவு பெரிய கேவலமான தற்கொலை பயல்களா இருப்பானுங்க, எவ்வளவு பெரிய ஆபத்தா இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்.
அவன் கிடக்குறான். பாப்பா, நம்ம தலைவரை மறுபடியும் கரூருக்கு இட்டுன்னு போய் இட்டுன்னு கூட்டு வாப்பலாம் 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 வாப்பலாம்.
ஆஹ் வா தலைவரே.
திரும்ப ஆரம்பிச்சிட்டானுங்கல்ல.